நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது sarudts, நான் திரு. நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோனா, இன்றைக்கும் ஒரு ஆடியோ ஸ்ப்ளிட்டர் போர்டு பற்றின ஒரு தகவல்களை, என்னோட அனுபவபூர்வமான தகவல்களை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். அதாவது இந்த தொழிலில் ஆடியோ ஃபீல்டில் புதுசாக என்ட்ரி ஆகிருக்கிற நண்பர்களுக்கும், இந்த ஆடியோவில் தேடல்கள் நிறைந்து அந்த தேடல்கள் வந்து இன்னுமே கிடைக்காம இருக்கிற நண்பர்களுக்கும் நான் சொல்லக்கூடிய சில விஷயங்கள் உதவியாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இது என்னோடய தாழ்மையான கருத்து. நண்பர்களே, ஒரு ஆடியோ ஸ்ப்ளிட்டர் போர்டு இல்லாமல் ஒரு நல்ல ஆடியோ செய்ய முடியாதுங்களா? எப்போ பார்த்தாலும் நீங்கள் வந்து இந்த ஸ்ப்ளிட்டர் போர்டை தூக்கிட்டு வந்துடுறீங்க அப்படின்னு கேட்டால், கண்டிப்பாக நல்ல ஆடியோவை ஸ்ப்ளிட்டர் போர்டு இல்லாமலும் பண்ண முடியும். அப்புறம் ஏங்க இதை கொண்டுட்டு வந்திருக்கீங்க அப்படின்னா, நல்ல ஆடியோ நீங்கள் ஒரு லெஃப்ட் ரைட்டு ஸ்டீரியோ ஆம்பிளிஃபயரை வந்து நீங்கள் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு இந்த ஸ்ப்ளிட்டர் போர்டே அவசியம் இல்லை. ஏன்னா நீங்கள் ரெண்டே ரெண்டு சேனல் பயன்படுத்த போகிறீங்க. யூஎஸ்பியிலிருந்தே தரமாக ரெண்டு சேனலும் லெஃப்ட் ரைட் வந்து தனித்தனியாக வெளியில் வரும். அப்போ உங்களுக்கு இது தேவைப்படாது. ஆனால் அதே நேரத்தில் நீங்கள் ஒரு ஃபைவ் பாயிண்ட் ஒன் ஆம்பிளிஃபயர் செய்கிறீங்க, அதில் கூட ப்ரொலஜிக் போர்டு வந்து ஃபுல் போர்டாக நீங்கள் வச்சுருக்கிறீங்கன்னா அதுக்கு கூட இந்த ஸ்ப்ளிட்டர் போர்டு அவசியம் இல்லை. வேறு எங்கெங்கே தேவைப்படுது அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு பிடி போர்டு த செப்பரேட்டாகவும், ஒரு சப்பு ஃப்ரீயை செப்பரேட்டாகவும், ஒரு சரௌண்டு ஃப்ரீயை செப்பரேட்டாகவும் வச்சு நீங்கள் ஒரு ஒரு ஆம்பிளிஃபயர் செய்கிறீங்க அப்படின்னா, அது வந்து நீங்கள் ஒரு டூ சேனல் இன்புட் கொடுப்பீங்க. அந்த டூ சேனல் வந்து உங்களுக்கு யூஎஸ்பியிலேருந்து வரும்போது தெளிவாக தான் வரும், அதில் எந்த மாற்றமும் இருக்காது, லெஃப்ட் ரைட் கரெக்டாக இருக்கும். அது வந்து எங்கே வித்தியாசம் ஆகுது அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு சப்பு ஃப்ரீயில் உள்ளே கொடுப்பீங்க. அந்த சப்பு ஃப்ரீயில் உள்ளே கொடுக்கும் பொழுது அதே கொடுத்ததுலேருந்து எடுத்துக்கொண்டு போய் நீங்கள் ஒரு சரௌண்டு ஃப்ரீக்கும் கொடுப்பீங்க. அதே சரௌண்ட் ஃப்ரீலேருந்து எடுத்துக்கொண்டு போய் நீங்கள் ஒரு பிடி போர்டுக்கும் கொடுப்பீங்க. அப்போ இது எல்லாமே மிங்கிள் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அடுத்த அந்த அந்தந்த ஒவ்வொரு போர்டுலேயும் அந்தந்த ஃப்ரீலையும் அங்கே வந்து ரெசிஸ்டர் மூலியமாக தான் உள்ள இன்புட் கொடுத்துருப்பாங்க. அந்த ரெசிஸ்டர் வந்து இந்த சரௌண்ட் போர்டில் சப்பு ஃப்ரீயில் மெயினாக வந்து உங்களுக்கு ரெண்டு மிங்கிள் ஆகும். அப்போ இந்த சேனல் மிங்கிள் ஆகும். அப்புறம் அது இல்லாமல் இதில் உங்களுக்கு என்ன சங்கடம் வரும்னா, எல்லாமே நிறைய பேர் அனுபவிச்சிருப்பீங்க. நீங்கள் இப்படி கொடுத்துட்டு ஒரு சப்பு சப்பை வந்து அதிகமாக தூக்கும் பொழுது லெஃப்ட் ரைட்டில் சரௌண்டில் நிறைய வித்தியாசம் வரும். அதே நேரத்தில் சரௌண்டில் வந்து உங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி நம்ம எல்லா ஒரே சேனலில் கொண்டு போய் எல்லாமுக்கும் கொடுக்கும் பொழுது சரௌண்டில் சரியான சரௌண்ட் எஃபெக்ட் இருக்காது. கண்டிப்பாக அந்த சரௌண்ட் போர்டோட முழு தன்மையோட வேலை செய்ய முடியாது. ஏன்னா நமக்கு இந்த சரௌண்டுக்கு எப்பவுமே லெஃப்ட் ரைட்டு தனித்தனியாக இருக்கணும். அது ரெண்டும் அந்த சேனல் மிங்கிள் ஆகி உள்ளே இருந்தால் சரியான சரௌண்டு வராது. அப்போது நம்ம இந்த இடத்துல ஒரு ஆடியோ ஸ்ப்ளிட்டர் போர்டை நம்ம வைக்கும் பொழுது அங்கேருந்து யூஎஸ்பியிலேருந்து டைரெக்டாக எடுத்து கொண்டு வந்து ஸ்ப்ளிட்டர் போர்டில் இன்புட் கொடுத்துருவோம். இங்கேருந்து நமக்கு எட்டு சேனலோ அல்லது ஆறு சேனலோ அல்லது நாலு சேனலோ வேணுங்கிற அளவுக்கு நம்ம எடுத்து கொண்டு போய் ரெண்டு ரெண்டு சேனலை வந்து சப்பு ஃப்ரீக்கு, பிடி போர்டுக்கும், சரௌண்ட் போர்டுக்கும், சென்டருக்கும் நீங்கள் எல்லாமே அவுட்புட்டை எடுத்து கொண்டு போய் கொடுக்க போகிறீங்க. ஏங்க இந்த ச இந்த ஆடியோ ஸ்ப்ளிட்டர் போர்டு வந்து உங்களுக்கு அதிகமான பூஸ்ட் பண்ணி கொடுக்குமா, கெயின் பண்ணி கொடுக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கொடுக்காது. நீங்கள் இங்கே என்ன இன்புட்டில் லெஃப்ட் ரைட் என்ன கொடுக்குறீங்களோ அதுதான் வெளியில் வரும். அது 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 என்னென்னா உங்களுக்கு ஒன்றுக்கு ஒன்று மிங்கிள் ஆகாது, லெஃப்ட் ரைட்டும் மிங்கிள் ஆகாது. நீங்கள் எட்டு சேனல்லையும் ரெண்டு ரெண்டு சேனல் எடுத்து கொண்டு போய் நீங்கள் எங்கே கொடுத்தீங்கனாலும் அது அவுட்புட் ஆனது அங்கே தான் மிங்கிள் ஆகும் ஒழிய இந்த இன்புட் கொடுக்குற இடத்துல மிங்கிள் ஆகவே ஆகாது. அப்போது உங்களுக்கு நீங்கள் வந்து சப்பு ஃப்ரீ அதிகமாக வச்சிங்கனாலும் இங்கே வந்து சரௌண்டோ லெஃப்ட் ரைட்டோ உட்காராது, அது பாட்டுக்கு அது வேலை செஞ்சிட்ருக்கும். இதுதான் இதோட இந்த ஸ்ப்ளிட்டர் போர்டோட ஸ்பெஷல். இப்போ இதை பயன்படுத்தி நம்ம செய்யும் பொழுது இந்த இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்காது. இதில் இன்னொன்று என்னென்னா, நீங்கள் ஒரு ஃபைவ் பாயிண்ட் ஒன் இன்புட்டை ஒரு ஆறு சேனல் இன்புட் கொடுக்குறோம், அப்போ கொண்டு இதில் கொண்டு கொடுக்க இதில் இன்புட் கொடுக்கலன்னா இந்த ஸ்ப்ளிட்டரில் அந்த வசதியே இருக்குது. ஏன்னா டூ சேனல் மட்டும்தான், லெஃப்ட் ரைட் மட்டும்தான் இன்புட் பண்ண முடியும். நீங்கள் வந்து ஒரு டிவிடியிலேருந்து கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நடக்காது. இது வந்து நீங்கள் ஒரு செட்டப் பாக்ஸ்லேயோ இல்லை டிவிலேயோ இருக்கிற லெஃப்ட் ரைட்டை கொண்டு வந்து நீங்கள் இதுக்குள்ளே இன்புட் கொடுக்கலாம், அல்லது யூஎஸ்பியிலேருந்து இருக்கிற இன்புட்டு லெஃப்ட் ரைட்டை கொடுக்கலாம். இல்லை இது ரெண்டையுமே நீங்கள் வந்து கொடுக்கணுன்னா ஒரு சுவிட்ச் மூலயமா வெளியிலிருந்து வர்றதையும் இந்த யூஎஸ்பியையும் ரெண்டையும் சுவிட்ச் மூலியமாக சேஞ்ச் பண்ணி நீங்கள் லெஃப்ட் ரைட் சேனலாக இங்கே கொடுக்கலாம். அங்கே எட்டாக பிரிஞ்சு எல்லாமுக்குமே வரும், அல்லது ஆறாக பிரிஞ்சு எல்லா சேனலுக்கும் டிஸ்ட்ரிபியூட் ஆகும். இந்த மாதிரி ஒரு நல்ல எளிமையான அருமையான ஒரு போர்டு தான் இந்த போர்டு. இதை நான் பயன்படுத்திட்டு இருக்கிறேன், நல்லாயிருக்கு. நண்பர்கள் நம்மக்கிட்ட வாங்கி பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. ஆனால் வந்து இது வந்து நான் டாட்டில் மட்டும்தான் தற்பொழுதுக்கு போட்டு கொடுக்குறேன். தேவைகள் இருக்கிறவங்க நீங்கள் வந்து என்னோடய நம்பருக்கு என்னை அழைங்க. உங்களுக்கு தேவைகளுக்கு இந்த போர்டோட விலை உங்களுக்கு கட்டுப்படியாச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். இது வந்து இந்த தகவல் நான் இப்போ சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ மூலமாக இன்னும் சில தகவல் என்னென்னா, இது மாதிரி சில சில விஷயங்கள் இன்னமும் நம்மளோட நம்ம ஆசானெல்லாம் இருக்கார், அவங்க அவங்கள மாதிரி ஆட்களோட அந்த அவங்களோட தகவலை சின்ன சின்ன தகவல்கள் நிறையா இனி வரும் காலங்களில் நம்ம இந்த சேனலில் சொல்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. நண்பர்கள் அதை வந்து நீங்கள் வந்து வரவேற்கிறீங்க அப்படின்னா கமெண்டில் போடுங்க. ஏன்னா சில ஆடியோ சம்மந்தமான தகவல்கள் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்னதாக நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு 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 வருங்காலத்துக்கான திட்டம் ஒன்று வச்சுருக்கோம் நம்ம. அதனால் இது சம்பந்தமாக இந்த மு முழுமையான ஆடியோ கேட்கக்கூடிய நண்பர்கள் இதுக்கு நம்ம கமெண்ட் போடுங்க, நம்ம எல்லாமே செய்யலாம். இந்த சேனலை தொடர்ந்து பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய கேட்டு கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் என் அன்பான வணக்கங்கள், நன்றிகள். தொடர்ந்து நீங்கள் ஆதரவு கொடுங்க.
அதே மாதிரி இந்த நான் கொடுத்துருக்கக்கூடிய தகவல்களோ இல்லை நான் போட்டிருக்கக்கூடிய காணொலிகளோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த சேனல் வளர்கிறதுக்கு நீங்களும் உறுதுணையாக இருங்கள். நம்ம வந்து ஆடியோ பற்றின நிறையா தகவல்கள் இனி வரும் காலங்களில் கொடுக்கலான்னு முயற்சி பண்ணிகிட்ருக்குறோம். அதுக்கு உங்கள் வாழ்த்துக்களுடன் அதை நம்ம முயற்சி எடுக்கலான்னு இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.